வணக்கம் உறவுகளை, நாம் ஒரு அமோர் கயிறு தான் விட்டுருந்தோம். அதாவது அழுகை மீன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அழுகை மீன் எடுத்து மீன் செத்துருச்சு போல் இருக்குது. அது இறைய கக்கிடுச்சு. இறைய கக்கிட்டு அது மேலே வந்துடுச்சு. நாம் இழுத்து எடுத்துடலாம். பாருங்க உறவுகளை, அருமையான அழுகை மீன் தான். ரொம்ப நேரமானனால நமக்கு கவனிக்காதனால அது மீன் ஏற்கனவே செத்துருச்சு. அருமையான அழுவை மீன் தான். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேலே மூணு கிலோ பக்கத்தில் வர அழுகை மீன் தான். பாருங்கள் உறவுகளை, அழுகை மீன் உயிரோட ஓட வச்சு காணொளி பதிவு பண்ண முடியலை. என்னென்னா அது நல்லா உழுங்கி வச்சு அது ஏற்கனவே செத்துருச்சு. அதனால் ரொம்ப உயிர் லைட்டாகவும் இல்லைன்னு நினைக்கிறேன். எதுவுமே துடைக்க மாட்டேங்குது. பாருங்க உறவுகளே, இப்போ தான் செத்துருக்கு. நாம் மீனை பார்க்க வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சா, அதனால் கொஞ்சம் லேட்டாகி போச்சு.
நல்ல இப்ப நல்ல வந்து இப்ப கெட்டவனா போயாச்சா? யாருக்கும் தெரியாது, போலீஸ்காரனுக்கு தெரியுமா தெரியாது.
அதனால் மீன் செத்துருச்சு. பாருங்கள் உறவுகளை, ரொம்ப உழுங்கி வச்சு குடல் வர உழுங்கி வச்சுருந்தனால நமக்கு இந்த மீன் சீக்கிரம் செத்துருச்சு.
யாரால போலீஸ்காரன் தெரியாது. உன்னால பயப்படுறதுக்கு உங்க அம்மா ஆ தெரியாது.
செவுள் பகுதியில் கொழு இருந்தால் சீக்கிரம் சாகாது, ரொம்ப நேரம் உயிரோடு இருக்கும்.
உங்க அம்மாவுக்கு ஏதாச்சும்
பாருங்கள் உறவுகளே, அது ரொம்ப ஆழமாக உள்ள குடல் பகுதியில் கொழு இருக்கிறதுனால தான் இந்த மீன் சீக்கிரம் செத்தது. இல்லைன்னா சீக்கிரம் சாகக்கூடிய மீன் கிடையாது இது. அழுகை மீன் பாருங்கள் உறவுகளே, அருமையான அழுகை மீன். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோ பக்கத்தில் வர அழுகை மீன் தான். அருமையான மீன், சுவையான மீன் உறவுகளை. நாம் இங்கே அமோரன்னு சொல்லக்கூடிய மீன் நமக்கு வெகு நாடுகளுக்கு பிறகு ஒரு அழுகை மீன் கிடச்சிருக்கு.
போயிட்டாங்க.
அருமை உறவுகளை, அருமையான அழுகை மீன் தான். ஓகே உறவுகளே, பாய்.